மாற்றம் வெளியிலிருந்து வராது, உள்ளிருந்து எழும் தீச்சுடர்தான் வாழ்க்கையை மாற்றும். ஒவ்வொருவரும் வேறுபட்டவர்கள். ஆனால் வெற்றி பெறுபவர்கள் தங்கள் மனதை அடக்க கற்றவர்கள். உன்னை நீ உணரத் தொடங்கினால் வாழ்க்கை உன்னை உயர்த்தத் தொடங்கும். தியானம், கவனம், எளிய சுவாசம் இவையெல்லாம் மனதை செதுக்கும் ஆயுதங்கள். நேர்மறை எண்ணங்களை பிடித்து எதிர்மறை அலட்சியம் செய்யும் கலை. இதுவே உண்மையான தன்னம்பிக்கை பயிற்சி. கோபமோ துக்கமோ களைப்போ எதை வந்தாலும் நம் உள்ளே இருக்கும் சக்தி மேலே வர வேண்டும். தினமும் சில நிமிடங்கள் இதற்கென ஒதுக்கினால் போதும். உன் மனம் உன் அடிமையாகும். சிலர் மணி நேரங்கள் பயிற்சி செய்வார்கள். ஆனால் உன்னை என்ன? மனதின் விழிப்பு நொடியில் தொடங்கும். உன்னை நீ பார்க்க கற்றுக்கொண்டால் உன் பலவீனமும் பலமும் தெளிவாகத் தெரியும். பயம் வந்தால் ஓடாதே. அதை நேராக பார்த்தால் அது நிழலாகி மறைந்துவிடும். உள் பலம் இருக்கும்போது வாழ்க்கையின் சோதனைகள் உன் கூர்மையை வளர்க்கும். நினைவு கொள், பயிற்சி செய்த மனம் போராட்டத்தில் வெற்றியை தரும். பலன் வேண்டுமென்றால் செயல் கட்டாயம். செயல் இல்லாத விருப்பம் பலன் தராது. உள்ளுணர்வு வளர்த்துக் கொண்டால் நீ எதைத் தொடினாலும் சிறப்பாக மாறும். மகிழ்ச்சி, அமைதி, வெற்றி இவை வெளியில் கிடைப்பவை அல்ல, நம் மனத்தின் ஒழுங்கில் கிடைப்பவை. உன்னை நீ கட்டுப்படுத்தினால் உலகம் உன்னிடம் தானாக தளரு. இதுதான் கடினமானவர்களை வலுவானவர்களாக்கும் பண்டைய கலை. உன் வாழ்வை மாற்ற நீயே உன் அரியாசனத்தில் உட்கார். அதுவே உண்மையான தன்னம்பிக்கை. இன்றே தொடங்கு. உன் மனதை நீ வென்றால் உலகம் உன்னை வெல்ல முடியாது.